வணக்கம். இன்னைக்கு நாம ஆசிரியர்களுக்கும் அப்புறம் இந்த பாடத்திட்டத்தை வடிவமைக்கிறவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ள ஒரு முக்கியமான ஆய்வு பத்தி பேச போறோம்.
ஆமா.
எலிசபெத் ராட்டா எழுதின அறிவு செறிந்த கற்பித்தல் பாடத்திட்ட வடிவமைப்பு ஒத்திசைவு மாதிரி. பாடத்திட்டத்தை இன்னும் எப்படி சிறப்பா பண்ணலான்னு இது ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுக்குது. சில சமயம் இந்த குழப்பம் வருமே, வெறும் ஸ்கில்ஸ் மட்டும் போதுமா, இல்ல கான்செப்ட் சொல்லித் தரணுமா, இல்ல கண்டென்ட்ட தனியா கான்செப்ட தனியா பாக்குறது, அப்புறம் எப்படி சொல்லித் தர்றோன்றதுல ரொம்ப கவனம் செலுத்திட்டு எதை சொல்லித் தர்றோங்கிறத கொஞ்சம் விட்டுடுறது. இந்த மாதிரி சவால்கள் எல்லாம் தாண்டி எப்படி ஒரு நல்ல பாடத்திட்டத்தை உருவாக்கலான்னு இதுல ஒரு ஐடியா இருக்கு. இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா. இந்த கட்டுரை பாடத்திட்ட வடிவமைப்பு ஒத்திசைவு, curriculum design coherence, சுருக்கமா சிடிசின்னு ஒரு மாடலை சொல்லுது.
சிடிசி. சரி.
ஆமா. இதோட முக்கிய நோக்கமே என்னன்னா, கருத்துக்கள், அப்புறம் அந்த பாடத்தோட உள்ளடக்கம், மாணவர்களோட திறன்கள், இது எல்லாத்தையும் ஒரு அர்த்தமுள்ள வழியில ஒன்னா இணைக்கிறது தான்.
ஓஹோ.
வெறும் தகவலா கொடுக்காம ஆழமான புரிதலை எப்படி மாணவர்களுக்கு கொடுக்கலாங்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பு இது.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. குறிப்பா சில சமயம் பசங்க ஃபார்முலா வச்சு கணக்கெல்லாம் சரியா போட்டுடுவாங்க. ஆனா ஏன் அந்த ஃபார்முலா யூஸ் பண்றோம்னு ஒரு அடிப்படை புரிதல் இல்லாம இருக்கும்ல.
ஆமா, பள்ளிக்கூடங்கள்ல நாம அடிக்கடி பாக்குற ஒரு விஷயம் தானே இது. மிகச்சரியான பாயிண்ட் அது. இதத்தான் கட்டுரை அறிதல் அது, அதாவது நாலேஜ் that கேடி, அப்புறம் அறிதல் எப்படி நாலேஜ் how KH அப்படின்னு ரெண்டா பிரிச்சு சொல்லுது.
கேடி அப்புறம் கேஹெச்.
ஆமா. கேடிங்கிறது கருத்துக்கள் உள்ளடக்கம் பத்தின அறிவு. கேஹெச்ங்கிறது ஒரு செயலை எப்படி செய்யறதுன்ற செயல்முறை அறிவு இல்லைன்னா திறன். இப்போ சில இன்ஜினியரிங் மாணவர்கள் கிட்ட செஞ்ச ஆய்வுல கூட சில பேருக்கு கேஹெச் இல்லாம கேடி மட்டும் இருந்துச்சு, சில பேருக்கு கேஹெச் இல்லாம கேடி மட்டும் இருந்துச்சு.
அப்படியா?
ஆமா. இது என்ன காட்டுதுன்னா, வெறும் மனப்பாடம் பண்றதாலயோ இல்ல திரும்ப திரும்ப பயிற்சி செய்யறதாலயோ மட்டும் உண்மையான புரிதல் வந்துராது. இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு செயல்முறைய ஏன் நாம தேர்ந்தெடுக்கிறோம், அதோட முடிவு சரியா இருக்கான்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரணும்னா அந்த கருத்து அறிவு, அதாவது கேடி, ரொம்ப அவசியம்.
சரி.
நியூசிலாந்துல நடந்த அந்த மெத்தாம்பிட்டமின் உதாரணம் அது நல்ல விளக்கம்.
ஆமா, அந்த வீடுகள்ல சோதனை செஞ்சாங்களே.
அதேதான். அங்க பாருங்க, அந்த கருவிகளை பயன்படுத்துற திறன், அதாவது கேஹெச் இருந்துச்சு. ஆனா அந்த அளவீடுகளோட அறிவியல் அர்த்தம் என்ன, அதாவது கேடி, அது மனுஷங்களை எப்படி பாதிக்குங்கிற அந்த புரிதல் இல்ல.
ஓஹோ.
அதனால தேவையில்லாம நிறைய வீடுகளை இடிக்க வேண்டியதா போச்சு. சரியான மதிப்பீடு இல்லாம போனதோட விளைவது.
அப்போ இந்த சிடிசி மாடல் எப்படி இந்த ரெண்டு அறிவையும் கேடியையும் கேஹெச்சையும் ஒன்னா சேர்க்குது? அதுல என்னென்ன முக்கியமான கூறுகள் இருக்கு?
இதுல ஒரு 4 முக்கியமான படிநிலைகள் இருக்கு.
சரி, 4.
ஒன்னு, கருத்துக்களை தேர்ந்தெடுத்து வரிசைப்படுத்துறது.
ஒரு பாடத்தோட முக்கிய கான்செப்ட்ஸ் என்ன, அதுக்கு தொடர்புடைய மத்த கான்செப்ட்ஸ் என்னன்னு பார்த்து ஒரு லாஜிக்கல் ஆர்டர்ல வைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு லிபரல் ஜனநாயகம் பத்தி பேசுறோம்னா சுதந்திரம், சமத்துவம் மாதிரி அடிப்படை விஷயங்களை முதல்ல வச்சுட்டு அப்புறம் குடியுரிமை, அரசு மாதிரியான சார்ப கருத்துக்களை வரிசைப்படுத்தலாம்.
சரி, முதல்ல கருத்துக்களை தேர்ந்தெடுத்து வரிசைப்படுத்துறது. அடுத்து?
ரெண்டாவது, கருத்துக்களை உள்ளடக்கத்தோட இணைக்கிறது. அந்த கான்செப்ட்ஸை விளக்குறதுக்கு பொருத்தமான கண்டென்ட், அதாவது உண்மை சம்பவங்கள், உதாரணங்கள் இதெல்லாம் தேர்ந்தெடுக்கணும். அதோட வரலாற்று பின்னணி, சமூக முக்கியத்துவம் இதையும் பார்க்கணும்.
கான்செப்ட்ஸ கண்டென்ட்டோட இணைக்கிறது. மூணாவது?
மூணாவது, அறிதல் அதுவையும் அறிதல் எப்படியையும் இணைக்கிறது. அதாவது கேடியும் கேஹெச்சையும். மாணவர்கள் ஒரு ஸ்கில்ல பயிற்சி செய்யும்போது ஏன் அந்த ஸ்கில்லை யூஸ் பண்றோம், எப்ப அது தேவைப்படுங்கிறதையும் அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, கேடியும் கேஹெச்சையும் இணைக்கிறது. நாலாவது?
நாலாவது, இந்த கேடியையும் கேஹெச்சையும் மதிப்பிடுறது. மாணவர்கள் வெறும் கண்டென்ட்டை ஞாபகம் வச்சிருக்காங்களா, ஸ்கில்ல சரியா பயன்படுத்துறாங்களான்னு மட்டும் பார்க்காம அந்த புத்திசாலித்தனமான செயல்பாடுன்னு சொல்றாங்க இல்லையா, அதாவது புரிதலோட அந்த திறனை வெளிப்படுத்துறாங்களா, தங்களையே சுய மதிப்பீடு செஞ்சுக்க முடியுதாங்கிறதையும் சேர்த்து மதிப்பிடணும்.
இது நாம கிளாஸ்ல எப்படி சொல்லி தர்றோங்கிற அந்த பெடகாஜியை எப்படி பாதிக்கும்? ஏன்னா சில சமயம் முதல்ல கான்செப்ட் சொல்லிட்டு அப்புறம் ஸ்கில்லுக்கு போவோம், சில சமயம் ஸ்கில் செஞ்சு பார்த்துட்டு கான்செப்டுக்கு வருவோம். இது எப்படி வாத்தியார்களுக்கு இது ஒரு முக்கியமான கேள்விதானே?
ஆமா, நல்ல கேள்வி. இந்த சிடிசி மாடல்ங்கிறது பாடத்திட்டத்தை டிசைன் பண்றதுக்கான ஒரு கருவிதான்.
ஓ, டிசைனுக்கானது.
ஆமா, நாம எப்படி வரிசையா சொல்லித் தர்றோங்கிறது அந்த பாடத்தை பொறுத்தும் மாணவர்களோட நிலையை பொறுத்தும் மாறலாம். இப்ப இசை மாதிரி பாடங்களுக்கு ஒரு வாத்தியத்தை வாசிக்கிற திறன்ல ஆரம்பிச்சு அப்புறம் அதோட தியரிக்கு கேட்டி போகலாம்.
சரி.
இல்ல வரலாறு மாதிரி பாடங்கள்ல ஒரு சம்பவத்தை கண்டென்ட்டை விளக்கிட்டு அப்புறம் அதை சம்பந்தப்பட்ட அரசியல் கருத்துக்களை கேட்டிய அறிமுகப்படுத்தலாம். ஆனா முக்கியம் என்னன்னா, நாம சொல்லித்தர முறை எப்பவுமே பாடத்திட்டத்தோட அந்த தர்க்க ரீதியான அமைப்புக்குள்ள இருக்கணும்.
ஓஹோ.
சுருக்கமா சொல்லணும்னா, எதை சொல்லித் தர்றோங்கிறது தான் எப்படி சொல்லித் தர்றோங்கிறத முடிவு பண்ணணும், மாறி இல்ல.
ஆஹா, மொத்தத்துல பார்த்தா இந்த சிடிசி மாதிரி பாடத்திட்டத்துல இருக்கிற கருத்துக்கள், உள்ளடக்கம், திறன்கள் இது எல்லாத்தையும் தனித்தனியா பார்க்காம அது எல்லாம் எப்படி ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்குன்னு புரிஞ்சுகிட்டு ஒரு முழுமையான அர்த்தமுள்ள கற்றல் அனுபவத்தை மாணவர்களுக்கு கொடுக்க உங்களுக்கும், அதாவது ஆசிரியர்களுக்கும் பாடத்திட்ட வடிவமைப்பாளர்களுக்கும் இது உதவுது.
ஆமா,
இது வெறும் மனப்பாடத்தை தாண்டி ஆழமான புரிதலையும் யோசிக்கிற திறனையும் வளர்க்கும்னு நல்லா தெரியுது.
சரியா சொன்னீங்க. இறுதியா நீங்க எல்லாரும் யோசிச்சு பார்க்க ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இந்த மாதிரிய பயன்படுத்தி நீங்க பாடத்திட்டத்தை உருவாக்கும் போது அது மாணவர்களோட கற்றலை மேம்படுத்துறதோட மட்டும் இல்லாம கல்வி அறிவு மேலையும் இந்த மாதிரி தர்க்க ரீதியா யோசிக்கிறது மேலையும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் மதிப்பையும் எப்படி உருவாக்க முடியும்? இது அவங்களோட கல்விசார் அடையாளம், அதாவது அகடமிக் ஐடென்டிட்டியை இன்னும் வலுப்படுத்த உதவுமா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.